நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்தி.
மட்டக்களப்பில் யானைக்கு பயந்து ஓடியதில் சட்டவிரோத மின்கம்பியில் சிக்குண்டு விவசாயி ஒருவர் மரணம். உத்தியோகபூர்வமாக அறிவித்தால் மஹிந்த ராஜபக்ச வெளியேற தயார். பத்து லட்சம் ரூபா பெறுமதியான வலம்புரி சங்குகள் சிக்கின. டிஜிட்டல் முறையிலான கொடுப்பனவுகளின் புதிய யுகம் ஆரம்பம். ருமேனியா வேலைவாய்ப்பு விசா தொடர்பில் விசேட கலந்துரையாடல். ஆயுர்வேத அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் சுகாதார அமைச்சர் அறிவுறுத்தல். அரச சேவையாளர்களின் சம்பள உயர்வுக்காக தொண்ணூறு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு.
இலங்கையின் எழுபத்தேழாவது சுதந்திர தினம் பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரச திணைக்களங்கள், அரச காரியாலயங்கள் மற்றும் பொது இடங்கள் போன்றவற்றிலும் மக்கள் குடியிருப்புகளிலும் தேசிய கொடி ஏற்றப்பட்டு உணர்வுபூர்வமாக இலங்கையின் எழுபத்தேழாவது சுதந்திர தினம் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கையின் எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி உறவினர்களை பார்வையிட சிறைச்சாலை கைதிகளுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த சுதந்திர தினத்தன்று கைதிகளின் உறவினர்கள் கொண்டு வரும் உணவு மற்றும் சுகாதார பொருட்களை ஒவ்வொரு கைதிக்கும் போதுமான அளவில் வழங்கவும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் சுகாதார வழிகாட்டுதல்களை பின்பற்றி கைதிகளை பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுவதாக சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார்.
மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பன்சேனை அடைச்சல் பகுதியில் மின்சாரம் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த நபர் வயலுக்கு காவல் வேலைக்காக சென்ற வேளை கடந்த திங்கட்கிழமை மூன்றாம் திகதி அதிகாலை இரண்டு மணியளவில் யானை துரத்தி சென்றுள்ளது. யானைக்கு பயந்து ஓடியதில் சட்டவிரோதமாக இணைக்கப்பட்டிருந்த மின்கம்பியில் சிக்குண்டு குறித்த நபர் பரிதாபகரமான முறையில் உயிரிழந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு உயிரிழந்தவர் முதலைக்குடாவைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான சோமசுந்தரம் சீராளசிங்கம் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் கொக்கட்டிச்சோலை போலீசார் தெரிவித்தனர். அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை காலி செய்ய தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் கடந்த மூன்றாம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நல்லாட்சி அரசாங்கத்தால் மஹிந்த ராஜபக்சவுக்கு உரிய உத்தியோகபூர்வ இல்லம் உத்தியோகபூர்வமான முறையில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதிலிருந்து வெளியேற வேண்டுமானால் அது குறித்து உத்தியோகபூர்வமான முறையில் அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அப்படியொரு அறிவிப்பு வெளியிடப்பட்டால் மஹிந்த ராஜபக்ச ஒரு கணம் கூட அங்கே தங்க மாட்டார் என்றும் அது குறித்து இங்கும் அங்கும் கருத்துக்களை வெளியிடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்றும் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உத்தியோகபூர்வ இல்லம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் மஹிந்த ராஜபக்சவிற்கு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்களுக்கு அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பத்து லட்சம் ரூபாவிற்கும் அதிகளவான பெறுமதி கொண்ட பத்து வலம்புரி சங்குகளை தனது காரில் மறைத்து வைத்து விற்பனை செய்வதற்காக எடுத்துச் சென்ற நபர் ஒருவரை கணேமுல்லை போலீசார் கடந்த மூன்றாம் திகதி கைது செய்துள்ளனர். கோமாகமை பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் இந்த வலம்புரி சங்குகளை தன்னிடம் தந்ததாகவும் அவற்றை விற்று தருமாறு கோரியதாகவும் அந்த கோரிக்கையின் பேரிலே அவற்றை விற்க கொண்டு சென்றதாகவும் சந்தேக நபர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் பயணித்த காரும் போலீசாரினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளதுடன் குறித்த சந்தேக நபர் கம்பஹா நீதிவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளார். அரச சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக கவுபே திட்டத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் பூர்வாங்க நிகழ்வு பிப்ரவரி மாதம் ஏழாம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளது. பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவாறு இத்திட்டத்தினூடாக அரச நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு செய்தி வெளியிட்டுள்ளது. ருமேனியாவில் வேலைவாய்ப்புக்கான விசாக்களை வழங்குவதில் ஏற்படும் அதிகப்படியான தாமதங்களை தடுப்பதற்கான விழிப்புணர்வு கலந்துரையாடல் அண்மையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் இடம்பெற்றுள்ளது. வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் தலையீட்டில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் ருமேனிய தூதரகம் மற்றும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இணைந்து இதனை ஏற்பாடு செய்திருந்தன. இந்த கலந்துரையாடலின் விளைவாக விசா விண்ணப்பங்களுடன் ஆவணங்களை சரியாக சமர்ப்பிப்பது மற்றும் நேர்காணலின் பொழுது ஆங்கிலத்தில் சரியான பதில்கள் வழங்குவது குறித்து இங்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பிரச்சாரங்களின் அடிப்படையில் எதிர்காலத்தில் விசா தாமதங்கள் குறைக்கப்படும் என்று பணியகம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. விசா விண்ணப்பதாரர்கள் நேர்காணல்களுக்கு செல்வதற்கு முன்னர் ஆங்கிலத்தில் சரியான பதில்களை எவ்வாறு வழங்குவது என்பது குறித்து விசேட செயல் அமர்வுகளை நடத்தவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மக்களுக்கு ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் ஆயுர்வேத அழகு சாதன பொருட்களை சிறப்பான தரத்தில் வழங்குவதை இலக்காக கொண்டு மிகுந்த அவதானத்துடன் அவற்றை ஒழுங்குபடுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார அமைச்சர் நளின் ஜெயதிச உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் பொருட்கள் ஒழுங்குமுறை சபைக்கு உறுப்பினர்களை நியமிப்பதற்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இந்த நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு ராஜகிரிய ஆயுர்வேத தேசிய மருத்துவமனை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. ஆயுர்வேத துறையின் ஒழுங்குமுறை பொறுப்பிலிருந்து விலகியிருக்கும் போது தரமான மற்றும் உயர்தர பொருட்கள் மக்களுக்கு கிடைப்பதில்லை. தற்போது அது குறித்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் அங்கு சுட்டிக்காட்டினார்.